எனக்கு சொல்றது ஒன்றும் கிடையாது நீ உங்கள் பதில் சொல்ற கண்டிப்பா நீட் பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்கங்கள் எல்லா இயக்கங்களும் தொடர்ந்து குறிப்பாக திமுக மதிமுக நாங்கள் முதல்ல தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் நீட்டுங்கிறது வந்து சமூக நீதிக்கு எதிரானது மாநில உரிமைகளுக்கு எதிரானது இந்த முறையும் அந்த கிரேஸ் மார்க்ஸ்ன்னு சொல்லிவிட்டு அந்த நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி வந்து ஒரு தவறான ஒரு ஒரு இதை பண்ணியிருக்கிறாங்க இதனால் என்னென்னா நீட்டுங்கிறது வந்து தகுதியின் அடிப்படையில்ங்கிறது கிடையாதுங்கிறது மறுபடியும் இதில் நிறுவனம் ஆகிருக்கு நீட் வந்து பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் கிடையாது இந்தியாவிலே தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு அந்த ஒரு இது நீங்கள் மாநில அரசுகளுக்கு வந்து முதல்ல அந்த உரிமையில் இருக்கணும் நீட் எங்களுக்கு வேணுமா வேண்டாமாங்கிற மாநில அரசுகள் முடி முடிவெடுக்கிற அந்த இது வரணும் கண்டிப்பாக வந்து இந்த இந்த ஒரு சொல்லிட்டு உண்மையிலேயே அந்த தகுதியின் அடிப்படையில் கிடையாதுங்கிறது வந்து இது நிறுவனம் பண்ணியிருக்கு கண்டிப்பா நீட் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் நீக்கப்பட வேண்டும்ங்கிறது எங்களுடைய கருத்து அண்ணன் எடப்பாடி பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அதிமுக தலைவராக இருக்கிறாரு நான் தான் அதிமுக தலைவருங்கிற சொல்லி அப்பப்ப இருக்கிறாருங்க காமிக்கிறதுக்காண்டி சொல்றாரு அவங்க ஆட்சியில் இருக்க என்ன பண்ணாங்க அவங்க பத்து வருஷம் கிட்டத்தட்ட இருந்தாங்க என்ன பண்ணாங்க அவங்க அதனால் தொடர்ந்து தமிழ் அந்த காவிரியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழக முதல்வராக இருக்கட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்து அங்கே குரல் கொடுத்துட்டு சட்ட ரீதியாக அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்துருக்கிறாங்க அந்த சு உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக வந்து நீங்கள் காவிரி மாநிலம் சொல்லி காவிரி அந்த கர்நாடக அரசு தொடர்ந்து அந்த உச்சநீதிமன்றத்துக்கு அந்த மு அந்த தீர்ப்புக்கு எதிராக வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க அது சட்ட ரீதியாக வந்து தமிழ்நாடு அரசும் அதுக்குண்டாக போராடிட்டு இருக்கிறாங்க கண்டிப்பாக அடுத்து வர காலங்களில் வந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு வரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் நீங்க இந்த என்டிஏ பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி பாஜக கூட்டணி பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் கிடையாது அதில் இதில் பல பேர் வந்து அந்த கூட்டியில் பிற இயக்கங்கள் பாஜக தவிர்த்து பிற இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக அந்த கூட்டியில் இருக்கிறாங்க சிம்பிள் மெஜாரிட்டி அப்சல்யூட் மெஜாரிட்டி உங்களுக்கு கிடையாது பாஜக கூட்டணி இயக்கங்கள் வச்சுதான் நீங்கள் ஆட்சி உங்களுக்கு அவங்க இன்னைக்கு என்ன பாஜக பண்ணுவாங்கன்னா அடுத்து நான் சொல்றது வந்து பிற இயக்கங்கள் நீங்கள் இந்தியா கூட்டணி பிற உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு மகாராஷ்டிராலும் சரி கர்நாடகம் சரி மாநில தேர்தல்கள் தோற்றும் பொழுதும் கடந்த கோவாலையும் சரி பல பிற மாநிலங்களில் வந்து ஆட்சி இழந்தோம் அவங்க அந்த அங்கே இருக்கிற கட்சிகளை உடைச்சி அவங்க ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறாங்க இப்போ பொறுத்த வரைக்கும் அவங்க சிம்பிள் மெஜாரிட்டி கிடையாது தெலுங்கு தேசம் வச்சும் நிதிஷ்குமாரியை கட்சியை வச்சு தான் இன்றைக்கி ஆட்சி அமைக்க போகிறாங்க அவங்க ஆனால் அவர் டிடிபி தெலுங்கு தேசம் பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் கட்சியை பொறுத்தே இல்லாமல் நம்மளே நம்ம கையில் கட்டுப்பாடு வேணும்னு சொல்லிட்டு பிறைய இயக்கங்களை உடைக்கிறதோ அங்கே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் கையகப்படுத்துறதோ அடுத்த கட்ட முயற்சி பண்ணுவாங்க ஏன்னா கடந்த பத்து வருடம் அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்துருக்குறாங்க அவங்க இந்த ஆட்சி பொறுத்தவரைக்கும் நிலைய கண்டிப்பாக நிலைக்காது அதை தக்க வச்சுக்கிறதுக்கு இதை தவறான இதை வந்து கையாளுவாங்க கடந்த முறை எப்படியா செஞ்சிருக்கிறாங்க உங்களுக்கு எல்லாம் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு மகாராஷ்டிரில் அவங்க ஆட்சியை பிடிக்கலையே அவங்க அங்கே இருக்கிற இரண்டு பெரிய கட்சிகள் சரத்பவார் கட்சியோ பிறகு அதுக்கப்புறம் நம்மளுடைய சிவசேனா கட்சியோ ரெண்டு கட்சியும் உடைச்சாங்க உடைச்சி அங்கே ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க பல மாநிலங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க இன்னைக்கு ஒன்றியத்தில் அதே மாதிரி தான் சிம்பிள் மெஜாரிட்டி கிடையாது இன்னைக்கு தெலுங்கு தேசம் நிதிஷ்குமார் வச்சு பண்ணியிருக்கிறாங்க ஆனால் தொடர்ந்து வந்து ஐந்து வருஷத்துக்கு அவங்க ஆட்சி தக்க வச்சுக்கிறதுக்கு பிற இயக்கங்களை உடைப்பாங்க ஏதாவது இல்லாட்டி இடி இன்கம் டேக்ஸ் வச்சு கேஸை போட்டு சில எம்பிகளை சில முக்கியமான தலைவர்களை தன் பக்கம் இழுக்க பார்ப்பாங்க அதாவது பாஜக இன்னைக்கு ஆட்சிக்கு மறுபடியும் வந்தானா அது தொடர்ந்து தான் சொல்றேன் இனியும் கடுமையா பண்ணுவாங்க ஏன்னா அவங்க இனியும் இந்தியா கூட்டில ஏதாவது ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கும் சில சில பேரை வந்து த த தன் பக்கம் இழுக்கிறதுக்காகவும் ப்ளாக் மிரட்டல்கள் எல்லாமே பண்ணுவாங்க கடந்த காலை பத்து வருஷம் ஆக சூழ்நிலையில் சில மாநில தேர்தல்களில் தோற்றுக்குறாங்க ஆட்சியை இழந்துருக்குறாங்க ஆனால் அந்த அந்த மாநிலங்களில் அந்த சில ஏக்கங்களை உடைத்து அந்த கூட்டணியை உடைத்து ஆட்சியை கைப்பற்றிருக்கிறாங்க ஒரு மாநிலம் பல மாநிலங்கள் செஞ்சுருக்குறாங்க ஒன்றியத்தில் கண்டிப்பாக அதான் செய்வாங்க அதாவது ஜனங்க கூட இவ்வளவு கேள்வி கேட்கலங்க சகோதரர் வந்து ஒவ்வொரு பார்க்கும் போது நினைவு புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள் சொல்லி இருக்கிறேன் பார்த்த பூமி பெரிய தொழிற்சாலை கிடையாது அங்க வந்து தண்ணீர் பற்றாக்குறை விவசாயத்துக்கு தண்ணி கிடையாது ஒற்ற குடிக்கிறதுக்கு தண்ணீர் பற்றாக்குறை பல வருஷங்களாக இருக்க அந்தது அந்த தொகுதி மக்கள் இரண்டு அந்த புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் பல வருஷம் இருபத்தி முப்பது வருஷம் நீண்ட கால கோரிக்கை என்னன்னா வைகை காவேரி குண்டாறு நதிநீர் இணைப்பு திட்டம் வந்தது அது மிகப்பெரிய திட்டம் நான் ஒரு சாமானியன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு தான் நான் இதுக்கு வந்து ஒன்றிய அரசு கிட்டந்த நிதிகள் வாங்கணும் மாநில அரசுடைய ஆசிர்வாதம் வேணும் மாநில அரசை பொறுத்த வரைக்கும் தமிழக முதல்வர் பொறுத்த வரைக்கும் அந்த திட்டம் கொண்டு வர நிமிஷம் முதலமைச்சர் இருந்த இருந்தபோதிலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு நிதி பற்றாக்குறை இருக்குது இப்போது மறுபடியும் பாஜக நீங்கள் ஆட்சி அமைக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட பெரிய திட்டங்களுக்கெல்லாம் ஒன்றிய அரசுடைய அவங்களுடைய ஒரு உதவியும் அவங்க இது ஆசீர்வாதம் இருந்தால் தான் பண்ண முடியும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நான் அன்னைக்கு ஜெயிச்சு பிரத சொன்னேன் தேர்தல் முடிந்து விட்டது திருச்சி மாத்திரம் கிடையாது இன்னைக்கு தேர்தல் முடிந்து விட்டது அரசியல் எல்லைகளை கடந்து சித்தாந்தங்களை கடந்து அனைவரும் பாடுபட வேண்டும் ஒன்றியத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி எல்லாரும் பண்ணுங்க நாடாளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் கிடையாது மாநில பிற மாநில அரசுக்கு சென்ற முறை பண்ண மாதிரி நிதிகளை கொடுங்க திட்டங்களை நீங்கள் கொடுங்கன்னு தான் சொல்கிறேன் நான் அது போன்ற நீங்கள் புதுக்கோட்டை கத்தரவு கிட்டக்காது இன்னொன்று என்னன்னா தொழிற்சாலைகள் விவசாயம் அல்லாது பிற தொழிற்சாலை அந்த மாவட்டங்களுக்கு கொண்டு வரணும் முடிந்த வரைக்கும் முடிந்த வரைக்கும் என்னால் ஏதாவது செய்ய முடியுமோ கண்டிப்பாக செய்வேன் குறிப்பாக அந்த இந்த தண்ணி பிரச்சனை அந்த நதினி இந்த நதிநீர் இணைப்பு பொறுத்த அதுக்கு ஒரு விழிப்புணர்வு கூடுதல் அழுத்தம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வரணுங்கிறது என்னுடைய இல்லை அது அது நான் இன்ஃபேக்ட் நான் பார்த்துட்டு பதினோரு அவங்க இருபத்தி மூணு இடங்களை போட்டி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் பதினோரு இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க பாஜ பாரதிய ஜனதா கட்சி இது வளர்ச்சின்னு சொல்கிறீங்களா நீங்கள் அதே நேரத்தில் சென்ற முறை ஒம்பது இடங்களில் போட்டி போட்டு அவங்க வந்து வாங்கின வாக்கு சதவீதம் வந்து கிட்டத்தட்ட ஒம்பது இந்த இடம் வந்து பதி ப பதினோரு சதவீதம் நினைக்கிறேன் பதினோரு சதவீதம் பதினோரு சதவீதம் பதினோரு சதவீதம் ஆனால் ஆனால் ஒம்போது இடங்களில் அவங்க போட்டி போட்டு வாங்கினதை விட இப்போ இருபத்தி மூணு இடங்களில் போட்டு அவங்க பதினோரு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படி கம்பேர் பண்ணும்போது பார்க்கினா அது வாக்கு சதவீதம் கரம் கம்மி குறைஞ்சி தான் இருக்குன்னு சொல்ல முடியும் அது மாத்திரம் இல்லாமல் இருபத்தி மூணு இடங்களில் போட்டி போட்ட இடங்களில் பதினோரு இடங்களில் டெபாசிட் எழுந்திருக்கிறாங்க அது இல்லாம பாஜக கூட்டணியில் பிற இயக்கங்கள் பாமகங்கிற ஒரு வலுவான இயக்கம் அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு அது இல்லாம தமிழ்நாடு இருக்க அத்தனை ஜாதி கட்சிகளும் சேர்த்துக்கிட்டாங்க அவங்க அது இல்லாம சில தனிநபர்களுடைய செல்வாக்கு இருக்கு இப்போ நம்ம பெரம்பலூர் பக்கத்துல இங்க நம்ம ஐயா அவங்க அவங்க போட்டி போட்டுருக்காங்க பாரிவேந்தர் போட்டி போட்டுருக்காரு அங்க வடக்க வந்து ஏசிஎஸ் என்ன போட்டி போட்டிருக்கிறாங்க இத மாதிரி சில நபர்கள் செல்வாக்கு பெற்ற நபர்கள் போட்டி போடுவோம் அவங்களுடைய வாக்குகளை பொறுத்தவரைக்கும் பாஜக சேர்ந்துருக்கு அண்ணன் டிடிவி அந்த இது அவரும் அந்த கூட்டியில் தான் இருக்கிறாரு அவரும் இந்த மாதிரி நபர்கள் செல்வாக்கு பெற்ற நபர்களுடைய வாக்கு பாஜக சேர்ந்திருக்கு எல்லா விட்டு சீவா அண்ணன் மாதிரி தனியாக நிற்க சொல்லுங்க நாங்கள் வாக்கு வங்கி வளர்ந்துருக்கு சொல்லுங்க நான் ஒத்துக்கிறேன் நான் அது நீங்கள் சகோதரர் சொல்றீங்க எல்லாம் நீங்கள் குறை சொன்னீங்களே இவிஎம் பற்றி இப்போ மாதிரி என்ன சொல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு தமிழ்நாட்டில் பண்ண முடியாதுங்க ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு பத்திரிக்கை உங்களுக்கே தெரியும் இங்கே போய் பண்ணால் நூற்றுக்கு நூறு இவிஎம்மில் வந்து கள்ளத்தனம் பண்ணுறாங்கிறது உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிடும் இந்தியா ஃபுல்லாக பேசுவாங்க ஏன்னா தமிழ்நாடு வந்து திராவிடமன் இங்கே பாஜகவுக்கு வாய்ப்பே கிடையாது அதனால் திருவிடனோட கொஞ்சம் பார்த்து தான் செய்வாங்க அது மாதிரி செய்ய மாட்டாங்க தமிழ்நாடு இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் சொல்லியிருக்கிறேன் நான் நாற்பது எம்பி ஒரு போதமும் இல்லை மேலே வந்து பிஜேபி வந்துருச்சுங்கிற பேச்சு உருவாயில்லாம் மீன் எல்லாம் வந்துருக்கு அதை பற்றி நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன் நான் நாற்பது இடம் ப்ரோஜனம் சொல்கிறாங்க இல்லையா அவங்க சொல்லுவாங்க ஆனால் இனி ஒரு இருபது இடம் குறைஞ்சிருந்தாங்கன்னா அறிவாளை வாசலில் அக்கா காத்துட்டு இருந்திருப்பாங்க வாக்கு செலவு குறையும் குறைஞ்சிருக்க சொல்ல முடியும் இல்லை அப் நீங்கள் ஒவ்வொரு எலெக்ஷனும் பொறுத்த வரைக்கும் என்னென்னா பட் என்னென்னா என்ன என்னை பொறுத்தவரை ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தல் பொறுத்தவரைக்கும் நீங்கள் பாஜகவுடைய அவங்க பிரச்சாரம் மதம் அதாவது மக்களை அதாவது ஜாதியால் மதத்தால் பிரி பிரிக்கிற மாதிரி ஒரு அந்த ஒரு பிரச்சாரமும் ப்ளஸ் அவங்களே பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கே தெரியும் ஒரு கேண்டிடேட் ஏன் கேண்டிடேட் பேரை சொல்ல விரும்பலை நான் அவருடைய அவருக்கு பணம் செலவழித்து அதற்கு பணமாக அது ஒரு சே அவர் இதாகிடுச்சு எல்லா விதத்தையும் இது பண்ணாங்க எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணோம் அதுக்குண்டான எதுவும் நடவடிக்கையும் கிடையாது சோஷியல் மீடியாலேயும் டிவிலையும் வந்து தவறான பரப்புரை இதையே மீறி நாங்கள் வாங்கியிருக்கோம் குறிப்பா நான் சொல்றேன்னா நம்ம முதலமைச்சரான தளபதி தளபதியுடைய மூன்றாண்டுக்கான கால நல்லாட்சிக்குண்டான சான்றதை தான் பார்க்கறாங்க கிராமத்துல நான் போய் பிரச்சாரம் பண்ணும்போது அந்த கிராமத்து ஜனங்க ஒன்றெண்டு குறைகள் சொன்னாங்க அந்த குறைகள் பொறுத்த வரைக்கும் யார் காரணம் பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு போதிய நிதி தமிழ்நாடுக்கு கொடுக்காததுனாலதான் அந்த பிரச்சனை சொல்லுவாங்க அந்த ஜனங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அதே வேளை இந்த கடுமையான நிதி நெருக்கடியிலையும் குறிப்பாக அந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அது மாதம் ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட எத்தனோ கோடிக்கணக்கான ஜனங்கள் வந்து பெற்று இருக்கிறாங்க அதே மாதிரி உங்களுக்கு அந்த தமிழ் புதல்வன் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் அதே மாதிரி புதுமை பெண் திட்டம் இதில் வந்து அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு வந்து கல்லூரிக்கு போகும்போது அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் இவ்வளவு நிதி நெருக்கடியில் இவ்வளவு திட்டங்கள் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கி பல லட்சம் கோடிகளுக்கு முதலீடுகள் கொண்டு வந்திருக்கிறாங்க இதெல்லாம் ஜனங்கள் என்று சொல்லும் போது நல்ல வரவேற்று இருக்காங்க இதே நேரத்தில் என்னன்னா பாஜகவுடைய சில தவறான பிரச்சனைகளை சில ஓட்டுகள் குறைஞ்சிருக்கலாம் ஆனா ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய வெற்றியை நாற்பதுக்கு நாற்பது நூற்று நூறு விழுக்கான ஒரு வெற்றி இது முதலமைச்சருடைய நல்லாட்சிக்கு நல்லாட்சி கிடைத்த வெற்றியை நான் பார்க்கறேன் நன்றி நன்றி